ஸ்ரீபேக் சீனிவாசன். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, இது ஒரு ரோஸ்டரு. இதை வந்து நம்ம வந்து ஃப்ளவர் கோட்டிங் பேன்னு சொல்லலாம். நம்ம ஸ்பைசஸ்ஸு, பவுடர்ஸு இதுகளெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு பயன்படும். இந்த மிஷின் வந்து ஃபெப்டா மிஷின்ஸு. நம்ம வந்து சமோசாவுக்கு மாவு நசுக்கி கொடுக்குற மிஷினு. இது சுகர் கேன் மிஷினு. நம்ம கரும்பு ஜூஸ் எடுக்கிறதுக்கு பயன்படுற சுகர் கேன் மிஷினு. இதுலேயே நிறைய டைப் இருக்குது. Continue pouch sealing machine, pouch seal பண்ண வந்து சப்பாத்தி இது பண்ணுறது, தோசை பத்தி பண்ணுறது, எலக்ட்ரிக் தோசை அடுப்பு, ப்ளஸ் வந்து ஓ ஓவன்ஸ் மாதிரி பஃபே சிஸ்டத்துக்கு பயன்படுறது. இதெல்லாம் வந்து எக்யூப்மெண்ட்ஸ், கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸு. இது வந்து ஸ்மால் கிரைண்டர்ஸு. நமக்கு வந்து high speed dry masala grinder பண்ணிக்கும். உங்களுக்கு எல்லா டைப் ஆஃப் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து அடுப்பு, ஸ்டவ் அடுப்பு. அடுத்து பார்க்க இது வந்து டம்ப்பு டைப் டவுன் நீடர் வந்து machine. Five kgs, twenty kgs, ten கேஜஸ்ன்னு நிறைய இருக்குது. இதெல்லாம் மில்டோனில் வந்து நமக்கு வந்து ஜில்லுன்னு வச்சுக்கிறது, ஹாட்டாக வச்சுக்கிறதுக்கு பயன்படுறது. அடுத்து பார்க்க போகிறது என்னென்னா, இந்த டைப் வந்து juice machines. For example carrot juice, orange juice, vegetables juice, இந்த மாதிரி மாவு. இந்த இந்த மிஷினும் ஒரு பல்வரைசர் டைப் தான். இது வந்து மாவு அரைக்கிறதுக்கு, அதாவது லட்டு, குலோப்ஜாம் இந்த மாதிரி செய்கிறதுக்கு பவுட்ரு வந்து அரைக்கிறதுக்கு. இது வந்து தொட்டி டைப் டவுன் நீட்ரு. நம்ம ட்ரம் டைப் பார்த்தோம், தொட்டி டைப் பார்த்தோம். இது ப்ரெஸ்ஸிங்கு, தேங்காய் சுரண்டி தேங்காய் எடுக்கிறது, தேங்காய் பூ எடுக்கிறதுக்கு. இது வந்து மாவு அரைக்கிறதுக்கு. மற்றபடி கிக்கின் இச் எக்யூப்மெண்ட்ஸ் தான். அடுப்பு இந்த மாதிரி ஸ்டவ் இதுகளுக்கு பயன்படுறது. இது வந்து நம்மகிட்ட பல்வரைசரு. பல்வரைசரில் நமக்கு வந்து பருப்பு ஐட்டத்தை அரைக்கிறதுக்கு ஒரு பல்வரைசரு, மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு பல்வரைசரு. இது வந்து வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் இதுகளை அரைக்கிறதுக்கு. இது வந்து டில்ட் கிரைண்டர், இட்லி மாவு அரைக்கிறதுக்கு, உளுந்து இதுகளை அரைக்கிறதுக்கு. அதே சேம் பல்வரைசரு. இது வந்து நம்ம எப்பயும் போல் பாயிலிங் வந்து அடுப்பு தான். இது கேஸ் அடுப்பு தான். பார்க்க போகிறது induction plate, chimney, சிலமெண்டர், conveyor roasted, popup roaster, waffle baker, warming showcase, display conveyor, plus வந்து பாப்கார்னு, பிஸ்ட்ரி டிஸ்பிளே கவுண்ட்ரு. இந்த பாப்கார்ன்லேயே நம்மக்கிட்ட நிறைய டைப் இருக்குது. Water cooler, under counter fridge, four door vertical fridge, deep fridge, coffee making machine, pizza making machines. இதெல்லாமே பேக்கரி ஓவன்ஸ்க்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிங்கர் சிப்பு, இந்த ஜூஸ் பயனரு, இந்த மாதிரி பப்ஸு, இதுகளுக்கெல்லாம் வந்து டீப் ஓவன் சொல்லுவோம். டீப் ஓவனு, ஸ்ப்ரில்லிங்க்கு இந்த மாதிரியான மிஷினரிஸ்லாம், பொட்டேட்டோ கட்டரு, இந்த மாதிரி பேக்கரி ஓவன்ஸ், இந்த மாதிரி நிறைய நம்மக்கிட்ட எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நான் ஃப்யூச்சர் வீடியோவில் ஒவ்வொன்றும் ஸ்பெசிஃபிக்காக, யூனிக்காக, செப்ரேட்டாக அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லி அந்த டீட்டெயில்ஸோட மிஷின்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணி என்னென்ன பர்பஸில் பண்ணலாம், எவ்வளோ கெப்பாசிட்டியில் பண்ணலான்றதை ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். வணக்கம். உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன். பாய், டாட்டா.